Welcome to Shifa Diaries. இது நம்ம area.
Question number eleven to twenty. வழிமுறை வினா எண் பதினொன்று முதல் இருபது வரை. Find the missing numbers letters in the following sequence. பின்வரும் தொடர் வரிசையில் விடுபட்ட எண் எழுத்துக்களை கண்டறியவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. One two nine two three question mark three four ninety one. Okay, இதில் ஏதோ ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து இந்த ஒம்பது தருது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது நமக்கு. ஓகே, அது எப்படி தர முடியும்? ஓகே, நம்ம பார்த்து பார்க்கலாம். ஸோ ஒன்று ஒன்று ஸ்கொயர் போடுங்க, ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் போடுங்க. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ஸ்கொயர் என்னது? ஒன்று. ரெண்டு ஸ்கொயர் என்ன? நாலு. ஒன்றையும் நாலையும் கூட்டினா ஒம்பது வருமா? வராது. அப்போ நம்ம இந்த வழிமுறை யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதை நம்ம அழிச்சிடலாம். அடுத்தது க்யூப் போட்டு பார்க்கலாம். ஒன்று க்யூபு, ரெண்டு க்யூப். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஒன் க்யூப் என்ன? ஒன்று. டூ க்யூப் என்ன? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டா? என்னது? எட்டு. ஓகே, எட்டு. ஓகே, ஒன்னையும் எட்டையும் கூட்டினா நமக்கு ஒம்பது வருதா? ஓகே, ரைட். இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ இப்போ கடைசிக்கு வந்துருங்க. இதுதான் கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம கடைசிக்கு வந்துருங்க. இங்கே பாருங்க, இது மூணு கியூப். மூணு கியூப் என்ன? மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. ஓகே, மூணு மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. ஓகே, அடுத்தது நாலு கியூப். நாலு கியூப் போடுங்க. நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு. ஸோ நம்மளுக்கு என்னன்னாங்க? பதினாறு. பதினாறுனாங்க அறுபத்தி நாலு. ஓகே, இப்போ இருபத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலையும் கூட்டுங்க, தொண்ணூற்றி ஒன்று கிடைச்சிருச்சா? அப்போ நம்ம எடுத்த இந்த வழிமுறை சரியாக தான் இருக்குது. அப்போ நிச்சயமாக இதுவும் அது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இங்கே வாங்க, இந்த டூ கியூப், இது three cube. Okay, two cube என்னது? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்தது வாங்க, மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. ஸோ மூணு மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. எட்டையும் இருபத்தி ஏழையும் கூட்டினா நமக்கு என்ன வருது? ஸோ முப்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு விடை வந்து முப்பத்தஞ்சு வந்துருக்கணும். ஆமாம், தேர்ட் ஆப்ஷனில் இருக்கா? ஓகே, இப்போ பன்னெண்டாவது சம்ம பாருங்கள். பன்னெண்டாவது சம்ம பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கு? பத்து எட்டு ஆறு எழுபத்தி ரெண்டு, ஒன்பது ஏழு அஞ்சு அறுபத்தி நாலு, அஞ்சு பத்து பதினொன்று கொஷின் மார்க். அப்போது இந்த முக்கோணத்துக்குள்ளே கிடைக்கக்கூடியது தான் நம்ம வந்து இந்த மூன்று நம்பர்களை வச்சு நம்ம என்ன ஆப்ரேஷன்ஸ் பண்ண போகிறோமோ அதை பொறுத்து தான் இந்த எழுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அண்ட் இந்த கொஷின் மார்க் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியுது ஐடியா. ஓகே, அந்த ஐடியாவை நம்ம இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, எட்டு ப்ளஸ் பத்து பண்ணுங்க, பதினெட்டு கிடைக்குதா உங்களுக்கு? ஓகே, பத்துலேருந்து ஆறு கழிங்க நாலு, இது ரெண்டையும் கழிங்க நாலு, இது ரெண்டையும் கூட்டுங்க பதினெட்டு. பதினெட்டு நாலு எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ அதை இங்கே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஏழு கூட்டல் ஒன்பது எவ்வளோ? பதினாறு. ரெண்டையும் கழிங்க, ஒன்பதையும் அஞ்சையும் கழிச்சா நாலு, பதினாறுனா அறுபத்தி நாலு வந்துருச்சு. ஓகே, இப்போ இங்கே வாங்க, பத்தையும் அஞ்சையும் கூட்டுங்க பதினஞ்சு. ஓகே, பதினஞ்சு, பதினொன்றுலேருந்து அஞ்சு போச்சுன்னா ஆறு, பதினஞ்சு ஆறு எவ்வளோ? தொண்ணூறு. பட் இங்கே அந்த ஆப்ஷன்ஸே இங்கே இல்லை ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படலை. ஓகே, நெக்ஸ்ட்டு பதிமூணாவது சம் பாருங்கள். ஓகே, பதிமூணாவது சம்மில் என்ன ஸ்பெஷல்னு பாருங்கள். ஸோ அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தி அஞ்சு, இருபத்தேழு, எட்டு. அண்ட் இதில் எதெல்லாம் பண்ணால் நமக்கு பதினாலு கிடைக்கணும். இரநூத்தி பதினாறு, ஒன்று, எட்டு, அறுபத்தி நாலு, பதிமூணு நடுவில் அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி பதினாறு, நூற்றி இருபத்தஞ்சு எனில் ஸோ சென்டரில் என்ன வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய கொஷினாக இருக்குது. Okay, right. இப்போ இதில் பாருங்கள், இந்த அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தஞ்சு, இந்த இருபத்தேழு, எட்டு இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு square numbers and cubic numbers, அதாவது வர்க்க எண் மற்றும் கன எண்ணா தெரியலையா? ஆமாம். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, அறுபத்தி நாலு அப்படிங்கிறத எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு போடலாம். அதே சமயம் இங்கே பாருங்கள் நூற்றி இருபத்தஞ்சு இருக்குது. இது வந்து அஞ்சு கியூபுன்னு மட்டும்தான் வர முடியும். ஸோ அப்போ இது நம்ம வந்து நாலு கியூப்னு எடுத்துக்கலாம் இல்லையா? ஆமாம், நாலு கியூபு. அப்போ நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு. இது பாருங்கள் அஞ்சு கியூபா, இது பாருங்கள் ரெண்டு கியூபு, இது பாருங்கள் மூணு கியூபு. ஆமாம், இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் கூட்டுங்க. நாலு கூட்டல் அஞ்சு ஒன்பது, ஒன்பது கூட்டல் மூணு ரெண்டு பதினொன்று, பதினொன்று கூட்டல் மூணு பதினாலு. அப்போது உங்களுக்கு இந்த இடத்துல இந்த சென்டரோட வேல்யூ கிடைக்குது. நம்ம எல்லாத்தையும் கூட்டினா ஸோ that is நாலு கூட்டல் அஞ்சு கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு. ஓகே, இப்போ இங்கே வாங்க. இது என்ன? ஆறினுடைய கணம், இது ஒன்னினுடைய கணம், இது நாலினுடைய கணம், இது ரெண்டினுடைய கணம். சரி, இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. ஆறு கூட்டல் ஒன்று கூட்டல் நாலு கூட்டல் ரெண்டு என்ன வருது? ஆறு ஏழு, ஏழு நாலு பதினொன்று பதிமூணு. ஸோ பதிமூணு நடுவில் வந்துருச்சா? ஓகே, அப்போ நம்ம எடுத்துக்கிட்ட வழிமுறை சரிதான். அப்போ இப்போ வாங்க இதை நாம் வந்து பண்ணணும். இப்போ அறுபத்தி நாலுங்கிறது எதோடைய கணம்? நாலினுடைய கணமாக இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது ஏழினுடைய கணம். ஓகே, நூற்றி இருபத்தஞ்சுங்கிறது ஐந்தின் கணம் அண்டு இரநூத்தி பதினாறுங்கிறது ஆறின் கணம். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ நாலு கூட்டல் ஏழு கூட்டல் ஆறு கூட்டல் அஞ்சு. ஓகே, நாலு ஏழு பதினொன்று, பதினொன்று பதினேழு, பதினேழு அஞ்சு இரு இருபத்தி ரெண்டு. கேள்வி எண் பதினாலு. ரெண்டு நாலு மூணு ஒன்று நடுவில் முப்பது, ரெண்டு நாலு அஞ்சு மூணு நடுவில் ஐம்பத்தி நாலு, நாலு ஆறு மூணு கொஷின் மார்க் எண்பத்தி ஆறு கிடைக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன் ஸ்கொயர், இது வந்து டூ ஸ்கொயர், இதை வந்து ஃபோர் ஸ்கொயர், இது வந்து த்ரீ ஸ்கொயர். That is இங்கே நான் இங்கே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். One square plus two square plus three square plus four square. என்ன கிடைக்கும் உங்களுக்கு? That is ஒன்று ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் பதினாறு. ஸோ உங்களுக்கு என்ன விடை வருது? பதினாறு ஒம்பது இருபத்தஞ்சு இருபத்தொம்போது முப்பது. ஸோ முப்பது விடை. ஸோ இது உங்களுக்கு நடுவில் தானே இருக்குது, முப்பது கரெக்டு தானே இப்போ? ஓகே, அப்போ நம்ம எடுத்திருக்க வழிமுறை சரிதான். இதை இதுலேயும் சோதிச்சு பார்த்துடலாம். ஓகே, இது என்ன இருக்குது? ஸோ ரெண்டு ஸ்கொயர். ஓகே, ஸோ ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர். ஓகே, என்ன வருது நமக்கு? ஸோ ரெண்டு ஸ்கொயர் நாலு கூட்டல் பதினாறு கூட்டல் இருபத்தஞ்சு கூட்டல் ஒன்பது. ஸோ நாலு பதினாறு இருபது நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு இங்கே வந்துருச்சு. அப்போ நம்ம எழுத்த வழிமுறை பக்கா சரியாக இருக்கிறது அப்படின்னு தெரியுது. அப்போ அதே போல் ப்ராசஸ் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுங்கள். That is நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் தெரிஞ்ச நம்பர் இங்கே மூணு தான், அப்போ மூணு ஸ்கொயர் போட்டுக்கோங்க. ப்ளஸ் தெரியாதது கொஷின் மார்க், அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் சமம் எனக்கு என்ன கிடைச்சிருக்குது? எண்பத்தி ஆறு கிடைச்சிருக்கு. ஓகே, நாலு ஸ்கொயருங்கிறது பதினாறு கூட்டல் முப்பத்தி ஆறு கூட்டல் மூணு மூணு ஒன்பது கூட்டல் எக்ஸ் ஸ்கொயர்டு சமம் எண்பத்தி ஆறு. ஓகே, பதினாறு முப்பத்தாறு. ஸோ பத்து முப்பது நாற்பது நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஒன்பதும் அறுபத்தி ஒன்று கூட்டல் எக்ஸ் ஸ்கொயர்ட் சமம் எண்பத்தி ஆறு. சரி, இப்போ நான் எக்ஸ் ஸ்கொயர்டை அங்கேயே வச்சுக்கிறேன். இதுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். எக்ஸ் ஸ்கொயர்டு அங்கேயே வச்சுக்கிறேன். அறுபத்தொன்று ப்ளஸில் இருக்குது, இந்த பக்கம் கொண்டு வந்தால் மைனஸ் ஆகும். ஸோ அப்போ எண்பத்தி ஆறு மைனஸ் அறுபத்தி ஒன்று என்ன வருது உங்களுக்கு? கழிச்சானா இருபத்தி அஞ்சு வருது. ஓகே, அப்போ எக்ஸ் ஸ்கொயருடைய மதிப்பு நமக்கு என்ன கிடைக்குது? இருபத்தி அஞ்சு. அப்போ எக்ஸினுடைய மதிப்புனா நம்ம என்ன பண்ணோம்? ரூட் எடுப்போம். ரூட் இருபத்தி அஞ்சு. ரூட் இருபத்தி அஞ்சுன்னு என்னது? அஞ்சு. ஸோ அப்போ எக்ஸின் மதிப்பு நமக்கு என்னன்னு கிடைக்குது? அஞ்சு. அப்போ அந்த விடை இருக்குதான்னு பாருங்கள். ஆமாம், செகண்ட் ஆப்ஷன். கேள்வி எண் பதினஞ்சு, எண்பது பன்னெண்டு எட்டு கொஷின் மார்க் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று நூற்றி எண்பது பதினாறு ஏழு. ஸோ மொத்தத்தில் எண்பதுங்கிறது மிகப்பெரிய நம்பர், அதே போல் நூற்றி எண்பது மிகப்பெரிய நம்பர். அப்போ நிச்சயமாக அது இது ரெண்டுலேயும் ஏதோ ஒன்று பண்ணி தான் இது கிடைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். ஓகே, பன்னெண்டுலேருந்து எட்டை கழிச்சு பாருங்கள், என்ன கிடைக்குது? நாலு. நாலு எப்போ எண்பதாக மாறும்? இருபதால் பெருக்கும்போது. ஓகே, அதே போல் இங்கே வாங்க, பதினாறு ஏழையும் கழிங்க, என்ன வருது? ஒன்பது. ஒன்பது எப்போ நூற்றி எண்பதாக மாறும்? ஸோ இருபதால் பெருக்கும்போது. ஓகே, அப்போ நம்ம இது ரெண்டையும் கழித்து இருபதால் பெருக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் நமக்கு தெரிய வருது. ஓகே, இப்போ இருபத்தி ஆறில் இருபத்தி ஒன்று போச்சுன்னா எவ்வளோ? அஞ்சு. அப்போ அஞ்சு பெருக்கல் இருபது எவ்வளோ? ஸோ நூறு. அதுதான் உங்களுடைய விடை.
அடுத்து பதினாறாம் கேள்வி பாருங்க. B D one C E two D F two E G two F H three G I six H J four I K five question mark. என்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆகுதுன்னு பார்க்கணும். இங்கே பாருங்க, பி, பிக்கு அப்புறம் சி, சிக்கு அப்புறம் D. Okay, E F G H I. அப்போ இங்கே ஃபர்ஸ்ட் என்ன வந்திருக்கணும்? ஜே தான் வந்திருக்கணும். ஓகே, அடுத்தது D E F G H I J K L தான் வந்திருக்கணும். ஓகே, அடுத்தது ஜேஎல் எங்கே இருக்குன்னு பாருங்க. நிச்சயமாக இதுவும் இதுவும் தான். அப்போ இது ரெண்டில் தான் ஏதோ ஒரு ஆன்சர் இருக்குது. இது ரெண்டும் வராது அப்படிங்கிறது நமக்கு இப்போவே தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ ஒன்று ரெண்டு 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 மூணு ஆறு நாலு அஞ்சு. அப்போ இங்கே என்ன வரும்? சப்ஸ்கிரிப்டில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது பாருங்க, ஓர் ரெண்டு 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 மூணு ஆறு நாலஞ்சு இருபது தானே வந்திருக்கணும். ரெண்டுமே பெருக்கியிருக்காங்க. ஓர் ரெண்டு பாருங்க, ஓர் ரெண்டு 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 பெருக்கல் மூணு ஆறு. அப்போ நாலு பெருக்கல் அஞ்சு என்னவா இருந்திருக்க முடியும்? இருபதாக தான் இருந்திருக்க முடியும். அப்போ ஜேஎல் இருபதுங்கிறது உங்களுடைய விடையாக இருக்க முடியும். First option. இல்லாத கொஷின் பாருங்க. ஒரு வட்டம், வட்டத்துக்குள்ள ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு மூணு போட்டு கொஷின் மார்க் கேட்டிருக்காங்க. அண்ட் இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா சதுரத்தில் ஒம்பது எண்பத்தொன்று நூறு நூற்றி இருபத்தி ஒன்று. ஓகே, இப்போ இதில் பாருங்கள், இங்கே சின்ன நம்பர்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு மூணு ஏழுங்கிறதுலாம் சின்ன நம்பர்ஸ். இங்கே உள்ளே இருக்கிறது எல்லாத்த விட பெரிய நம்பர்ஸாக இருக்குது. ஸோ ஒம்பது எண்பத்தொன்று நூறு நூற்றி இருபத்தி ஒன்று. இது பாருங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபார்மேட் கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒம்பது எப்போ கிடைச்சிருக்க முடியும்? ஸோ இந்த ஒன்னையும் ரெண்டையும் ஏதோ ஆப்ரேஷன்ஸ் ஏதோ ஒன்று செயல்பாடு செஞ்சு ஒன்பது கிடைச்சிருக்கணும். ஓகே, அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். பாருங்கள், ஒன்னையும் ரெண்டையும் கூட்டி பாருங்கள், என்ன வரும் நமக்கு? மூணு. இப்போ மூணுடைய ஸ்கொயர் என்னது? மூணு பெருக்கல் மூணு தானே. மூணு பெருக்கல் மூணு நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்பது கிடைக்கும். ஓகே, இப்போ அப்படியே இங்கே வாங்க, நாலு ப்ளஸ் அஞ்சு என்ன கிடைக்குது? ஒன்பது. ஒன்பதுனுடைய ஸ்கொயர் என்ன? ஒம்பது பெருக்கல் ஒம்பது. ஸோ ஒம்பது ஒம்பது என்ன? எண்பத்தொன்று. ஓகே, இப்போ அடுத்தது இங்கே வாங்க, மூணையும் ஏழையும் கூட்டினா உங்களுக்கு என்ன வருது? பத்து. பத்து ஸ்கொயர். பத்து ஸ்கொயருடைய மதிப்பு என்ன? பத்து பெருக்கல் பத்து. That is என்ன கிடைக்குது நமக்கு? நூறு. அப்போ நிச்சயமாக இங்கே ஆறு கூட்டல் ஏதோ ஒரு எக்ஸ் இருந்திருக்கும், அதை கூட்டினா நமக்கு நூற்றி இருபத்தி ஒன்று, அதாவது அதனுடைய ஸ்கொயர்.
அதனுடைய ஸ்கொயர் தான் நூற்றி இருபத்தி ஒன்றா இருந்திருக்க முடியும். ஸோ ஓகே, இப்போ இது எப்படி கிடைச்சிருக்க முடியும்? ஆறு கூட்டல் எதை பண்ணால் நமக்கு நூற்றி இருபத்தி ஒன்று? ஆனால் நம்ம இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நூற்றி இருபத்தி ஒன்றுங்கிறது பதினொன்னுடைய ஸ்கொயர், அதாவது பதினொன்று பெருக்கல் பதினொன்று அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ ஆறு கூட எதை கூட்டினா நம்மளுக்கு பதினொன்று வரும்? அஞ்சு கூட்டினா தானே. ஸோ இப்போ ஆறு ப்ளஸ் அஞ்சு the whole square தான் வந்து என்ன இருந்திருக்குன்னா நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ எக்ஸுங்கிற இடத்துல என்ன இருந்திருக்க முடியும்? அதாவது கொஷின் மார்க்கில் என்ன இருந்திருக்க முடியும்? அஞ்சு தான் இருந்திருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல அஞ்சுங்கிறது தான் நம்மளுடைய விடை. ஸோ இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன். பதினெட்டாவது கொஷின் பாருங்கள். F P twenty two, G N twenty one, J E fifteen, K question mark twenty seven. அப்போது இதில் நமக்கு என்ன தெரிய வந்துன்னா ஆல்ஃபபெட் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதே சமயம் நம்பர்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏபிசிடி அப்படியே கீழே எழுதிட்டேன். அண்ட் அதுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஃபஸ்ட்டு ஏபிசிடிலேருந்து ஒன் டூ த்ரீ நம்பர்ஸும் நான் கொடுத்துட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், பிஎஃப், பிங்கிற லெட்டர் என்ன நம்பரை குறிக்குது நம்மளுக்கு இங்கே? ஸோ பதினாறு. ஸோ இப்போ பிக்கு பதிலாக நான் பதினாறு போடுறேன். அண்ட் எஃப்ங்கிறது எதை குறிக்குது நமக்கு? ஆறு. ஸோ இப்போ ஆறு போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ பதினாறையும் ஆறையும் கூட்டி பாருங்கள், உங்களுக்கு என்ன கிடைக்குது? கூட்டி பாருங்கள். ஸோ இருபத்தி ரெண்டு கிடைச்சிருச்சா? ஓகே, அடுத்தது பாருங்க, அதே போல் இந்த ஜிஎன் பாருங்கள், ஜிங்கிறது என்ன என்ன நம்பரை குறிக்குது? ஏழுங்கிற நம்பரை குறிக்குது. ஸோ இப்போ ஏழு போட்டுக்கோங்க. என்னங்கிறது எந்த நம்பர் குறிக்குது? பதினாலு குறிக்குது. அப்போ பதினாலு போட்டுக்கோங்க. இப்போ ஏழையும் பதினாலையும் குறிச்சு கூட்டுனா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று கிடைக்குது. ஓகே, ரைட் இருக்குது. ஸோ இப்போ ஓகே, அப்போ அந்த பேட்டர்ன் தான் இங்கேயும் ஃபாலோ ஆகும் இல்லையா? ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், ஜேக்கு நேராக என்ன நம்பர் இருக்குது? பத்து. ஸோ இப்போ பத்து போட்டுக்கோங்க. அடுத்து ஈக்கு நேராக என்ன இருக்குது? அஞ்சு. ஸோ அஞ்சு, பத்தையும் அஞ்சையும் கூட்டுங்க, என்ன கிடைக்குது உங்களுக்கு? பதினஞ்சு. ஸோ இப்போ இதுவும் ஓகே. இப்போ இங்கே வாங்க. ஸோ கே, கே என்னது? பதினொன்று. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ கேங்கிறது பதினொன்று. பதினொன்று கூட என்ன நம்பரை கூட்டினா நமக்கு இருபத்தி ஏழு வரும்? That is பதினாறு கூட்டணும். பதினாறு கூட்டினா தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ஏழு கிடைக்கும். யார் பதினாறு? பிங்கிற நம்பர் தான் பதினாறு. அப்போ நிச்சயமாக இதனுடைய விட என்னவா இருந்திருக்க முடியும்? பியாக தான் இருக்க முடியும். இப்போ பத்தொன்பதாவது சம் பாருங்க. நாலு அஞ்சு ஆறு நாற்பது, ஏழு ஆறு பத்து நூற்றி நாற்பது, பன்னெண்டு எட்டு அஞ்சு கொஷின் மார்க். ஓகே, நான் எப்பவும் சொல்கிறது போல் பெரிய நம்பர் வந்திருக்கு. ஸோ அது இந்த சின்ன நம்பர்ஸ் எல்லாம் வச்சு ப்ராசஸ் நடந்து தான் வந்து வந்திருக்கும். ஓகே, அது என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். இப்போ கூட்டி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ நாலு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு, நாலு கூட்டல் அஞ்சு ஒன்பது, ஒன்பது கூட்டல் ஆறு பதினஞ்சு. ஸோ இப்போ பதினஞ்சு என்ன பண்ணிங்கனாலும் உங்களுக்கு என்ன கிடைக்காது? நாற்பதுங்கிறது கிடைக்காது. ஸோ அப்போ நம்ம எடுத்த வழிமுறை இது தப்பு. ஸோ நான் அதை டெலிட் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்தது இப்போ நம்ம பெருக்கல் செஞ்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ நாலு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ஆறு.
ஓகே, நாலு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ஆறு. ஸோ நாலஞ்சு இருபது, இருபது ஆறு நூற்றி இருபது. ஓகே, நூற்றி இருபது எப்போ நமக்கு நாற்பதாக மாறும்? ஸோ மூணால் வகுத்து பார்த்தோன்னா நம்மளுக்கு நாற்பது கிடைக்கும். பெருக்கல் ஆறு பெருக்கல் பத்து. ஓகே, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு பத்து நானூற்றி இருபது. நானூற்றி இருபது நம்ம இப்போ மூணால் வகுத்து பார்க்கலாம். ஸோ ஒரு மூணு மூணு. ஸோ இப்போ மிச்சம் பன்னெண்டு, நான் மூணு பன்னெண்டு, நூற்றி நாற்பது. ஓகே, நூற்றி நாற்பது நமக்கு கிடச்சிருச்சு. பன்னெண்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் அஞ்சு அஞ்சு. ஸோ எட்டஞ்சு நாற்பது, நாற்பது பன்னெண்டால் பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது? நானூற்றி எண்பது. நானூற்றி எண்பதை மூணால் வகுத்திங்கன்னா நமக்கு என்ன கிடைக்குது? ஓர் மூணு மூணு. ஸோ மிச்சம் பதினெட்டு. ஸோ ஆறு மூணு பதினெட்டு ஜீரோ. ஸோ இப்போ நூற்றி இருபது. அப்போ ஆப்ஷன் மூணு. இருபதாவது கேள்வி பாருங்கள். ஸோ பதினாறு எட்டு எட்டு முப்பத்தாறு இருபத்தேழு பதினெட்டு நான்கு அறுபத்தி நாலு கொஷின் மார்க். ஸோ இப்போ பதினாறு எட்டும் எட்டாக மாறி இருக்கு, முப்பத்தாறு இருபத்தேழும் பதினெட்டாக மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்குன்னு நம்ம செக் பண்ணோம். இந்த பதினாறு முப்பத்தாறு நாலு இதெல்லாம் பாருங்கள், ஒரு வர்க்க எண் மாதிரி தெரியுது இல்லையா? ஸோ நான்கினுடைய ஸ்கொயர். அதே போல் முப்பத்தி ஆறு என்ன? ஆறினுடைய ஸ்கொயர். இப்போ நான்குங்கிறது ரெண்டினுடைய ஸ்கொயர். அடுத்தது இந்த எட்டு பாருங்க, ரெண்டின் கன எண்ணாக உள்ளது. இருபத்தி ஏழு பாருங்க, மூன்றினுடைய கன எண்ணாக உள்ளது. அடுத்தது இது பாருங்க, அறுபத்தி நாலுங்கிறது நான்கினுடைய கன எண்ணாக உள்ளது. ஓகே, இப்போ இது பாருங்க, நாலு இங்கே ரெண்டு. இப்போ நாலையும் ரெண்டையும் பெருக்கி பாருங்க, நாலு ரெண்டு எட்டு. அதே போல் ஆறையும் மூணையும் பெருக்கி பாருங்க, ஆறு மூணு பதினெட்டு. ஓகே, அப்போது ரெண்டையும் நாலையும் பெருக்குங்க, என்ன கிடைக்குது? எட்டு. அப்போ அதனுடைய விடை என்னவாக இருக்க முடியும்? எட்டு தான் இருக்க முடியும்.
That's all. Like, share and subscribe Shifa Diaries.